ஒரு ஊரில் ஒரு மங்கி இருந்துச்சாம்மா. அது அந்த அன்னைக்கு ஃபுல்லாக ஒன்றுமே சாப்பிட கிடைக்கலையாம். காலையிலேருந்து நைட்டெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தது ஒன்றுமே கிடைக்கல. அப்புறம் சாயந்தரம் டயர்டாகி ஒரு மரத்து மேலே உட்காந்து பார்த்துட்டு இருக்குது. அப்போ வந்து லைனாக வீடுக தூரத்தில் தெரியுது. சரி, அங்கே போய் ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே போய் ஜன்னல் வழியாக ஒரு வீட்டில் எட்டி பார்க்குது. அப்போது அங்கே டைனிங் டேபிள் மேலே ஒரு பெரிய கண்ணாடி பாட்டில் இருந்துச்சாம். அது ஃபுல்லாக நடக்கடலை இருந்துச்சாம். சரி, அதை எடுத்து சாப்பிட்லான்ட்டு அப்படியே ஜன்னல் வழியாக குதிச்சு போய் மூடி திறந்து கை விட்டு ஃபுல்லாக கடலை அள்ளிச்சான். கையை வெளியில் எடுக்கணும்னு ட்ரை பண்ணால் முடியவே இல்லையாம். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குது, முடியவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுது, கொஞ்சமாக கடலை கீழே போடுது. அப்போ லைட்டாக பாதி வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் ஃபுல்லாக வரல. மறுபடியும் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்துட்டு எல்லா கடலையும் உள்ளே போட்டுடுச்சு. போட்டுட்டு ஒரு 2-3 கடலையை மட்டும் கையில் வச்சுட்டு வெளியில் எடுத்தோன்னா கை வெளியே வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் எடுத்து அதை சாப்பிட்டுடுச்சு. மறுபடியும் 2-3 தடவை அப்படியே பண்ணி பண்ணி சாப்பிட்டுடுச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது? எல்லாம் வேணும்னு நினச்சா ஒன்றுமே கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக வேணும் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா வேணுங்கிறது எல்லாம் கிடைக்கும்.